அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சோனை அடிக்கிற மழைக்கு நல்லா சுருக்குன்னு சூப்பராக ஒரு பச்சை புளி சட்னி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வச்சு நீங்கள் எத்தனை தோசை சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா சுருக்குன்னு இருக்கும். அடிக்கிற குளிருக்கு இந்த சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து எடுத்து அதில் இதை சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் பச்சை மிளகா 1.5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. உங்களுக்கு வேணும்னா 4-5 சேர்த்துக்கோங்க, நல்லா சுருக்குன்னு இருக்கும். இதுக்கு பதிலாக நம்ம வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட புளிப்புக்கு நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். இதுதான் மெயினு. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதோட ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சமாக சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். சூப்பரான பச்சை புளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்க்குறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். நல்லெண்ணெயில் கடுகுளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து தாளித்து கொட்டிடலாம். நான் வந்து ஒரு மீடியமான காரத்தில் இதை செஞ்சுருக்கேன் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக. நீங்கள் வீட்டில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல சுருக்குன்னு மழைக்கு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா சேர்த்தா உங்களுக்கு இந்த கலரில் இருக்கும். வரமிளகா சேர்க்கும் போது சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபி இந்த சட்னி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.